World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் 6வது மாதாந்திர கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 26/12/2023 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5:30 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் அகரமகால், கடைவீதி, ராசிபுரம்.
அன்புடன் வரவேற்கும் பாரம்பரிய ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஆ. வேலுசிவா அவர்கள், நிறுவன தலைவர், நவசக்தி ஜோதிட குழு, ராசிபுரம்.
சிறப்பு பேச்சாளர்கள் திருமதி ஆர் விஜயலட்சுமி MA astro அவர்கள், ஸ்ரீ சாய் ஜோதிடம், சேலம். தலைப்பு திருமண தடையும் தோஷமும்.
திருமதி தனபாக்கியம் அவர்கள், கோவை. தலைப்பு இரண்டாம் பாவத்தின் சிறப்புகள்.
உயர்திரு பி கோவிந்தசாமி அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், அவிநாசி. தலைப்பு எண் கணிதத்தில் விதி எண் சொல்லும் ஜாதக பலன்.
உயர்திரு துரைசாமி அவர்கள், ஜோதிட ஆசிரியர், கோவை. தலைப்பு திருமண காலம் அமையும் நேரம்.
உயர்திரு ராஜேந்திரன் அவர்கள், ஜோதிட ஆசிரியர், பர்தவர்த்தினி ஜோதிடம், குன்னத்தூர். தலைப்பு பாவகமும் கோச்சார பலனும்.
உயர்திரு மாணிக்கம் அவர்கள், புரோகிதர், சேலம். தலைப்பு இந்து லக்னத்தில் பணவரவும் அதிர்ஷ்டமும்.
உயர்திரு கே மணிமுத்து MSc astro அவர்கள், ராசிபுரம். தலைப்பு புஷ்கர நவாம்சம்.
உயர்திரு சதீஷ் அவர்கள், SK ஜோதிட பயிற்சி மையம், சேலம். தலைப்பு தாந்திரீக பரிகாரங்கள்.
உயர்திரு ராமஜெயம் ராமநாதன் அவர்கள், சேலம். தலைப்பு ஜோதிட சூட்சமங்கள்.
உயர்திரு கே நமச்சிவாயம் அவர்கள், ஈரோடு. தலைப்பு நான்காம் இடத்தின் தன்மைகள்.
உயர்திரு ஏ ரவிராஜன் அவர்கள், ஜோதிட ஆசிரியர், பிருகுநந்தி நாடி, எடப்பாடி. தலைப்பு கிரக சேர்க்கையும் கோச்சாரமும்.
உயர்திரு தங்க அருணாச்சலம் அவர்கள், ஜோதிட ஆசிரியர், சின்ன சேலம். தலைப்பு 12 ராசிக்கும் வற்றாத ஜீவநதி யோகம்.
உயர்திரு இரா பழனிசாமி DME MA astro அவர்கள், ஜோதிட ஆசிரியர், ஓம் வெற்றிவேல் ஜோதிடாலயம், திருச்செங்கோடு. தலைப்பு ஆறாம் பாவத்தின் சிறப்புகள்.
உயர்திரு ஆ. வேலுசிவா அவர்கள், ஜோதிட ஆசிரியர், நமசிவாயம் ஜோதிடாலயம், ராசிபுரம். தலைப்பு ஜோதிடமும் தற்கால கலாச்சாரமும் பண்பாடும்.
அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
தேநீருடன் அறுசுவை உணவு வழங்கப்படும்.
இந்த நிகழ்ச்சி அனைத்தும் online astro TV, star online astro TV, online astro princess TV, online Facebook live ஆகிய தளங்களில் நேரடி ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.